பருத்தி எடுக்கையிலே மச்சான் பல நாளும் பார்த்த மச்சான். கேரளாவில இருந்து இறக்குமதி பண்ணிருக்கோம், பாத்துக்கோங்க.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தார், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தார்.
ஓடித்தா வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தா வந்திருப்பேன் தெரியலையோ முன்னாடி, ஓடித்தா வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தையினா போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தையினா போகையிலே, பித்தனை ஒளி தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாரே, பித்தனை ஒளி தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாரே.
சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவள், சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவள், பித்த குளிர இப்போ சேர்த்தனைக்க போரேண்டி, பித்த குளிர இப்போ சேர்த்தனைக்க போரேண்டி.
ஆ பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த வந்தார். செத்தனைக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டார், செத்தனைக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டார். பார்ப்போர் சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார், பார்ப்போர் சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார்.
சிரிப்போர் பழிப்போர் சேர்ந்து இங்கு வாழ்த்திடவே, சிரிப்போர் பழிப்போர் சேர்ந்து இங்கு வாழ்த்திடவே, திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம், திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம். செம்பு ஏய் அட எங்க பாக்குற?
போல இல்லம்மா, விட்டு போன தாகத்துக்கு இல்லம்மா, விட்டு போன தாகத்துக்கு இல்லம்மா.
ஏய் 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 பக்கத்தில நீ வச்ச கோடம் செல்லம்மா, கண்ட கண்ட தாகத்திற்கு நில்லம்மா, கண்ட கண்ட தாகத்திற்கு நில்லம்மா.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
ஏண்டி
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. பழைய உறவுக்காரி பாதையிலே கண்டு
அவ அழுக நீ அழுக அந்த புறம் சேர்ந்தழுக.
அவ அழுக அழுக அந்த புறம் சேர்ந்தழுக.
ஏய் ஒன்னதான் எங்க பாக்குற? அடே ஒன்னதான். ஏய் இங்க பாருடி, விட்டு போன தாகத்திற்கு நில்லம்மா, விட்டு போன தாகத்திற்கு நில்லம்மா.
என்ன பெட்டிக்காரங்கள நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்குது. எங்களை கேட்கறதுக்கு நீ என்னடி இருக்க இருக்க சும்மா அரபிய குதிரை மாதிரி இருக்கிற,
நீங்க ஏறி சவாரி செய்யறதுக்கு தான்.
சௌரியமா இருக்கும்,
எது சவாரி செய்யறதுக்கா? நல்லா இருக்கீங்களே?
நல்லா சுகமா இருக்கிறோம்.
ஏன்னா நீங்க சுகமா இருந்தாதான் எங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும்.
எப்படி சுகமா இருக்க சொல்ற?
நீ ஏன் அப்பப்ப முறைக்கிற?
ஆ
இது நாங்கெல்லாம் கண்ணு கருத்தமா காட்டுல போய் காவல் பார்க்கணும். இந்த விஷயத்த அம்மா வள்ளியம்மாட்ட சொல்லணும்.
ஆ சரி.
அம்மா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம்.
ஆ என்னப்பா?
எங்க அப்பா என்ன கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்தாரு.
ஏ நல்ல விஷயம் தானே.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டாரு.
ஆ எப்படிப்பட்ட மாப்பிள்ள?
நான் பஸ் டிரைவரை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டேன்.
ஏய் நல்லா சம்பாதிப்பாரு, நல்லா ஓட்டுறாரு.
ஏன்னா அவ்வளவு பெரிய பஸ் டிரைவர் ஓட்டுறாரு, நம்மளை கடையே சிரிக்க வச்சு காப்பாத்தாரு.
ஆ
நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி முதல் இரவு பால் கொண்டு போய் எதிர்பார்ப்போட என் புருஷன்ட்டு போய் என்ன ஒரு சம்பளம் ஒரு மூணு பதினஞ்சு ரூபாய் பால் கூட படுத்து போறோம் முதல் இரவுக்கு.
ஆ ஆஹா, எத்தனை செம்பு? ஆ
பால் சம்பளம் கொண்டு போய் என்னங்க முதலிரவு ஆரம்பிப்பான்னு அந்த முண்டை என்ன சொல்றேன், நீ விசில் அடிச்சாதான் நான் ஆரம்பிப்பேங்கிறேன்.
ஆ ஆ அடிச்சிட வேண்டியானே.
சரி போனா போறான்ட்டு ரெண்டு விஜய் வேகமா உள்ள விட்டு அடிச்சு விட்டேன்.
சரி, அப்புறம்
வண்டி ஓட்டிட்டான். அடுத்தான டாப் கீரை போட்டு ஆறுல போட்டுக்கிட்டு அமுக்குறேன், தேரிக்க போட்டுக்கிட்டு திருகிறேன், உட்காந்து கட்டை போட்டு அவங்க இடையில கீரை போட்டு கிட்டே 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 ஆட்டியான்.
ஆ ஆத்து.
நம்ம கொல்ல போற முடிவு உண்டு.
ஆ என்னாச்சு?
நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும். கத்தி ஊரை கூட்டிடுவோம், சாவ போறான், கொண்டு போட போறான்னு கத்த பார்த்தல.
போ, வண்டி நூத்தி இருபது ஸ்பீடு.
கத்த வாய திறந்து வாயில உட்காந்து வச்சுட்டு அதை வாய கொண்டாந்து என் வாயில வச்சு சப்பு முட்டாய் மாதிரி மூணு உயிர
என்னத்த என்னத்த என்னத்தடி பாவா, ரொம்ப நாள் சூடு சூடு.
மூணு மணி இருக்கும். குறுக்கா அது வழியா போன விசில் ஊத குறுக்கா ஊதுனோட கவக்கு பிரேக்க போட்டுவிட்டேன்.
அப்புறம் என்ன? ஓ ஆ என்னடி சொல்ற?
குறுக்கா ஊதல எனக்கு சங்கு ஊதிய பை. இவன் வேணாம் அவன் டைம் சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
ஓ ஏய் நல்ல பழக்க முடியும்.
நல்ல பழக்கம், நல்ல பணம் காசு தான், பிரச்சனை இல்லை.
ஆ ஆமா.
என்ன அந்த அரசியல்வாதினால ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் கழிச்சு என் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாச்சு.
ஆ பரவாயில்லையே.
இதை என் புருஷன் போய் சொல்லிட்டு அரசியல்வாதிக்கு போய் என்னங்க மாசமா இருக்கேன்னு.
ஆ என்ன
அந்த ஆளு என்ன சொல்றேன், இது என் சதி இல்லை எதிர்கட்சி சரிங்கிறான்.
இது கூட யாரு எதிர்கட்சியாரு பாரியா?
அவன் செஞ்சுட்டு அடுத்த நாள் இருக்கிறான். இவன் ஒரு ஆச்சாரிய கல்யாணம் பண்ணு.
ஓ
முதல்ல ஒரு போய் பாலை பார்க்கிறேன், ஆளை காணோம்.
ஏன்
அவன் கட்டில இருந்து ஒளிய வச்சு நோண்டான்டா.
ஆத்தாடி
மேல வந்து நோண்டுப்பா, கீழே வச்சு நோண்ட வேண்டாம்னு மேல வந்து உட்காந்துட்டு ஆப்பு சின்னமா சொல்லுவா பெருசா சொல்லுவாங்கிறேன்.
ஏ நல்லா என்ன சின்னம்மாவா?
அவன் எல்லாம் வர்ற பூரா என் கொலை இருக்குன்னு வர்றேங்க.
ஆ ஆ ஆ
இவங்களோட நீ வாழ வேண்டாம் முடிவு. நம்ம ஊருக்கு அம்மா கையில தூக்கு போட போயிட்டேன்.
ஏய் ஏன்டி அந்த முடிவுக்கு போன?
எனக்கு முன்னாடி அஞ்சு ஒருத்தர் தூக்கு போட வந்திருந்தேன்.
சரி,
அவனுக்கு பொண்டாட்டி சரியில்லையா, எனக்கு புருஷன் சரியில்லை,
பொண்டாட்டி சரியில்லையா?
ஏன் போட்டு மைக்க
எனக்கு புருஷன் சரியில்லை.
ஏண்டி நீங்க நீங்க என்ன ஒண்ணு சொல்ல வேண்டியதானே?
நான் போடுவாரு. உலகம் தப்பா பேசுமா இல்லையா?
ஆமா, பெரிய பத்தினி தெய்வம் நீ, அதான் தெரியுமே.
போனதுக்கு ஒரு இழுப்பிடிச்சுக்கிட்டு தூக்கம் போட்டு தூங்குனா கருத்து வலிக்குமே.
நீ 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 சர்வ லோகம் தெரியும்.
அதுக்கு அவ சொன்ன டைமண்ட் அம்மு வாங்க வரைக்கும் ஆளு கட்டி கட்டி சாப்பிட்டுக்கோங்க.
என்ன பண்ண என்ன பண்ணா நீ என்ன பண்ண?
ஆளு கட்டி கட்டி நம்ம சாப்பிட்டு தூக்கம் போட்டு தூங்குனா அவன் செத்துட்டேன், நான் முடிச்சுட்டேன்.
குடிகார முண்டை என்ன பண்ண? அவன் எப்படி செத்தா?
கைத்துல தூங்குன அவன் காலை பிடிச்சிட்டு தூங்குனேன்.
நீ காலை பிடிச்சா வேலையை பிடிச்சு கொண்டு விட்டியா?
அதைத்தான் முடிச்சேன். அடக்கமான பெண்கள், அழகாப்பிளாரி பெண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடக்கமான பெண்கள் இப்படி இருப்பாங்க, அடங்காது பாரு.
அது இருக்கட்டும்.
நிறைய
அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வரும்.
சரி,
எப்படி வரும்னா அந்த மேப்படி ஐட்டம்லாம் மறைச்சிட்டு வரும்.
மேப்படி ஐட்டம்னா
ஹெட்லைட்டு, டூம் லைட்டு, உனக்கு இருக்கா டியூப் லைட்டு?
ஏன் கீழே தான், கீழே.
அது அங்கே புகஞ்சு போச்சு அவனுக்கு. இப்ப நான் காய்கறி வாங்க வரேன், எப்படி நீங்க மீண்டும் பண்றேன்னு நான் பார்க்கணும்.
சரி சரி, எங்க பாப்போம்? ஏன் ஆப் பண்றீங்க?
என்ன காய்கறி கிடக்காரு,
வாடி செல்லம், எத்தனை நாள் இங்க இருந்த ஆளையே காணா. மார்க்கெட் பக்கம்
என்னதானே வர முடியும்?
எங்க வீட்டுக்காரர் எங்க சொல்லிருக்கலாம்ல, காய்கறி டோர் டெலிவரி பண்ணிருப்பல்ல.
வீட்டுக்காரர் வெளிநாடு போயிட்டாரு. உங்களை நம்பி அனுப்புற வீட்டுக்கு நீங்க என்ன டெலிவரிக்கு அனுப்பிடுவீங்க.
ஏய், அப்படியா பழகிட்டான், பின்னால கவனிச்சுக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பின்னாடியா சரிங்களா?
வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கிறோம். நீ என்ன அதையாவது லூசு.
என்னென்ன காய்கறி வச்சிருக்கிறீங்க?
இங்க பாரு, உனக்கு தகுந்த மாதிரியே காய்கறி ஃப்ரெஷ்ஷா இருக்கு காய்கறி பூரா.
என்ன என்னென்ன காய்?
இங்க பாரு, வாழைக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, சூப்பி போன முருங்கைக்காய் இருக்குது,
எம்மாடி, ஐயோ, ஆ ஐயோ, நீங்க என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேரட் இருக்குது, முள்ளங்கி இருக்குது. உனக்கு என்ன வேணும்?
எங்க காய்கறி கிடைக்காத உங்க மார்க்கெட்ல எல்லா காயும் நீளமா தான் இருக்குமா?
என்னது உனக்கு தகுந்த மாதிரி தான் விற்க முடியும். நீ அதுக்கு தானே வந்து அதுக்கு தானே எங்க மார்க்கெட் தேடி வந்திருக்கிற.
நாங்க நீளமா வாங்கினா நாங்க இந்த மாதிரி பேசுறீங்க. நான் அடுத்த கடைக்கு போறேன், அடுத்த கடைக்கு போறேன்.
ஏ வெக்கப்பட வாங்கிட்டு போய் சும்மா வாங்கிட்டு போ.
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
ஏ
நாங்க சேலை கணக்கு இருக்குது, கருணை கணக்கு இருக்குது, மண்டை கணக்கு இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு.
உன்
ஏ
இப்படி போயிட்டா இது அடக்கமான பொம்பளை.
சரி,
அடங்காப்படாரி இப்ப வரும்.
அது எப்படி?
இல்ல அவரும் மாறிடும்.
ஆமாடி, இதை வந்து யாரு லூசு முண்டை? என்னடி ஏண்டி? ஏய், முதல்ல பரதா கீழே ஒரு பிள்ளையெல்லாம் பயந்துட போகுது, லூசு முண்டை.
இப்பதான் நல்லா குழு குழுன்னு இருக்கு.
ஆமா, உனக்கு இருக்கு உனக்கு.
என்ன காய்?
ஏண்டி அப்படியே தூக்கிட்டு தெரியுது ஆள் நீ தானே லூசு முண்டை.
ஆமா ஆமா ஆமா, லூசு முண்டையா என்ன மரியாதை வைக்கிறீங்க?
வேற வாயில் வச்சிருக்க உனக்கு தெரியாது.
வாயில வச்சுக்க வந்து கடிச்சு போடுவேன்.
ஏண்டி போற மணி பசங்க பத்துக்கிட்டே சம்பாதிக்காமல
ஆமா, ஆள் கிடைக்கிற வந்து குடிச்சு விடுறீங்களா?
அருணா சந்தானம் பார்ட்னரு.
ஐயா அவனோட சேர்றதை விட்டு சேர்றத
ஏண்டி ஆறு மணி நேரத்தை ஊர் ஊரா போய் சம்பாதிக்க?
ஒரு சான்ஸா அலையுது
ஏன் ஒரு சார் எங்கேயுமே கிடைக்கலையா? உங்க அப்பா சொல்ல வேண்டியதானே?
கிடைக்கல. எல்லாம் சூமி அது ஒற்றை அடி. ஏங்க என்னென்ன காய் வச்சிருக்கீங்க?
என்னடி அதான் ஏன் என்ன பண்ண போற?
அது என்ன சோளக்கிறதா? ஏன் வந்து வாட்டி விடணுமா?
ஆனா வாட்டி இல்லாட்டி அந்த பிள்ளை இது இங்க நிக்காத இல்ல
உங்கள்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் ஏன்னா காரைக்குடிக்கு தூத்துக்குடிய வடையை கடிக்கி போடா.
ஓடி ஒன்னாயிரம் தூக்கு போட்டு அவளை. ஏய்,
திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல மூணு பேரும் முடிச்சுக்கிட்டு ஏய் தெரா வணக்கமான குஞ்சுற வாழையா முட்டை முட்டையா கடிக்கி சர்பத்தை குடிக்கி ஏய் போடா வாழை
நீ புதுக்கோட்டை பத்திரமா பண்ணிருக்க. ஏய் ஓடி ஓடி முட்டை கடிக்கு. ஏய் ஏய் வாயை வந்து மரியாதையா.
உங்க உங்கள்ட்ட தான் காய் வாங்க.
பழத்தை திரும்பி உங்கள்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழு.
ஆமா கிடக்கு முடியா போச்சு. எங்க தூக்கி காட்டுற? பவுடர் இல்லாம போச்சு. மண்டை அடி விடுறோம். ஏண்டி இனிமே காய் வாங்க வருவீங்களா?
மீன் மண்டை செத்து போச்சு. அடியே நீ வந்துருடி.
ஏத்து பண்ற கூட்டி போவோம்.
எதுக்கு மீன் மண்டை தெரியும்?
வா ஏய் நீ விதைக்க.
ஆ நீ வா.
ஏம்மா நீ எதுவும் காய்கறி வாங்க வந்திருக்கிறியா?
ஐயோ
ஏன்? ஏய் ஏண்டி
எந்த மார்க்கெட்டுக்கு வேணாலும் போய் இந்த மார்க்கெட்டுக்கு போவாங்க.
ஏன்
காய் வாங்க போனா காயா முடிச்சு அமுக்குறாங்க.
உனக்காவது பவுரு தான், எனக்கு மிருதங்கட்டையே மேல வந்து விழுகும். தேவையாது.
உனக்கு மிருதங்க கட்டை இல்லம்மா, உனக்கு பின்னால செஞ்சு வச்சிருக்காங்க.
கருங்காலி கட்ட ஒண்ணு இருக்கு பாரு.
பாத்துக்க அம்மா வர மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்கு.
அம்மா கூட்டுறோமா?
அம்மா சின்ன பொண்ணு தேங்கம்மா
மனசுல பாட்டுதான் இருக்குது,
கேட்டுத்தான் தவிக்குது,
நீ என்ன வச்சு பாட மாட்டியா?
நெஞ்ச தொட்டு ஆடும் ஆசையா.
மனசு முழுதும் இசைதான் உனக்கு.
அதுவே உனக்கும்
பாட்டுத்தான் இருக்குது,
மனசுல கேட்டுத்தான்
தவிக்குது.
பாட்டால பொண்ணு வச்சு பாவையில கிள்ளி வச்சு பொத்திருந்த என்ன சேல தேவி போடாத வேடம் ஒன்று போட வந்து சங்கதிதான் நானும் இங்க நானே நெஞ்சோட கூடி கட்டி நீங்க எங்கே வாழணும், சொல்லாத பாட்டு சொல்லி நீங்க எங்கே ஆடணும். உங்களைத்தான் எண்ணி எண்ணி இந்த மனம் தேடும் சொல்லுவையா நல்ல சொல்லு
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது,
ஏ மனசுல
கேட்டுத்தான் தவிக்குது. ஆ ஆ ஆ ஆ
நிற்காத மனம் வந்து நிம்மதிய தந்ததையா, போன வழி பார்த்து கண்ணு மூட தூங்காத காத்து நின்று நெஞ்ச தந்து போனதையா, வந்த வழி பார்த்து கண்ணு மூட உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் கேட்டுத்தானோ நீங்கதான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி இந்த மனம் தேடும் சொல்லுவையா நல்ல சொல்லு
சொன்னா போதும் பாட்டுத்தான் இருக்குது,
உன் மனசுல என் மனசுல கேட்டுத்தான்
தவிக்குது.
ஏன் என்ன வச்சு பாட மாட்டியா,
உன் நெஞ்சத்துக்கு வாழுறாசையா,
மனசு முழுதும் இசைதான் உனக்கு,
அதுவே உனக்கு இடமும் ஒதுக்குது.
மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான்
தவிக்குது.
என்னைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும்.
ஆமா, ஒண்ணு பக்கமே வயிற்ற பிடிச்சி கிழிக்கிறாங்க. இதுல நான் பணம் பதினாறு வந்து என்ன?
பதினாறு செல்வத்தை சொல்றேன்.
சரி
இல்ல இல்ல பதினாறு செல்வம் இப்ப எண்களும் வந்து மங்களகரமா இருக்கணும்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
போடி ஓர வைக்கப்படாம.
உங்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா அப்பா சொன்னாரு, இந்த பிள்ளைன்னு சொன்னாரு, உங்களைத்தான் எங்க அப்பா வச்சிருக்காரா?
உங்க அப்பா வச்சா நீங்க புழுக்குன்னு இருக்கு.
ஏய்
அவரை நான் தான் வச்சிருக்கேன்.
வயசான காலத்துல அவரை ஏன் தொந்தரவு பண்றீங்க?
அவரால் செய்ய முடியல முன்னாடி மாதிரி. இப்ப நான் செய்யறேன் வீட்டு வேலையெல்லாம்.
எங்க அப்பா உங்களை தான் புதுசா வேலைக்கு வச்சிருக்காரு.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
அப்பா அப்பா
என்ன ஒரு ஆச்சரியம் பாத்தீங்களா? உங்க அப்பாவே அவ செய்யறானா?
அது போறா. அவருக்கு என்ன தெரியும்?
ஏய் என்ன தாண்டி இப்ப உனக்கு பிரச்சனை?
சாப்பிட்றீங்களா? அம்மா சாப்பிட்றீங்களா?
அம்மா ஏன் போய் மறைஞ்சிக்கிட்டு இருக்க? அப்பா மாதிரி நினைச்சுக்கிட்டியா அம்மாவை?
ஏண்டி அப்பாவை பாருன்னா நீ என்னடி பண்ணிட்டு இருக்கப்பா?
அப்பா சொன்னாருமா, ஆண்கள் உழுது பருவது பருவமடைந்த பெண்கள் திணை காவல் புரிவது வழக்கமா.
என்ன சொன்னார் அப்பா? வணக்கம்.
அது மாதிரி இந்த வருடம் என் மகன் வழிநாயகியே காட்டுக்கு கூட்டிட்டு போய் திணை காக்க சொல்லுங்கன்னாரு. எங்கள்கிட்ட சொல்லி அனுப்பி வச்சாருமா அப்பா.
வந்தவனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
பாத்தீங்களா, திணை காட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
முத முத அப்பா வந்து
திணை காட்டுல ரெண்டு பொம்பளை மல்லாக்க படுத்து கிடக்கு.
எங்க
பொம்பளை இல்லடி,
நான் உங்கள்தான் இருக்கேன்.
எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியல, என்
ஏன்?
உன்னைய மல்லாக்க போட்டு அப்படியே கிடக்குற மாதிரி இருக்கு.
கணக்கு மட்டும் தான் தெரியும்.
ஏன்னா அப்பா வந்து முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போச்சோன்னா நானும் ரொம்ப பயந்தேன். முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போறோமோ, முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போறோமோ, பெரிய பெரிய மிருகம் எல்லாம் இருக்குமோ நானும் பயந்தேன்.
ஆமாம்மா, பெரிய பெரிய மிருதங்க தான் இன்னைக்கு வந்திருக்கு உங்க அப்பா.
பெரிய மிருகம் என்ன, பெரிய பெரிய மிருகம் இருக்குமோ நானும் பயந்தேன். சிங்கம் இருக்குமா,
ஏய் யாரு
என்னடி
சொல்லுங்கம்மா.
இங்க
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா?
சிங்கம் பற்றி கரடி யார பொழித்திருக்க?
யார்? ஏய் என்னடி பாட்டு பாடுற? எங்க எங்க தட்டி போட எங்க பாடு பாப்போம்.
யானைக்கு
சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தை.
யானே புலி சிறுத்தை எங்க பாட்டா பாடு.
சிங்கம் பன்றி கரடி யானை புலி திருச்ச.
யானை எங்கிட்டு போய் தின்னுச்சு?
யானை புலி சிறுத்தை
அதைத்தாங்க சொன்னேன். சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தை.
ராமலிங்கம். இந்த பாட்டு இந்த பாட்டை யாரு கண்டுபிடிச்சது தெரியுமா? மறைந்த பாவர் பெரிய கலைஞர் அவரு, ராம ராமலிங்கம் அவர் தான் இந்த முதல்ல ஆரம்பிச்சாரு.
வேற அப்படியா?
அதை கெடுக்கிறதுக்குன்னா நாங்க இருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல அவரும் அப்படிதான் பாடுவாரு.
சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தை.
யானை எப்படி கொண்டு போய் அந்த தண்ணியை
சொல்லும் போது நல்லா தான் சொல்றேன். ஆனா பாட்டா பாடும்போது ஏன் அப்படி வர மாட்டேங்குது?
அத பார்க்கும்போது எப்படி இருக்கும் நந்தவனம்.
இதோ பார், இது யாரோட ஏற்பாடு?
அந்த நந்தவனத்துல பாத்தீங்களா, ரெண்டு மலைக்கு நடுவே யாரோ கோலம் கட்டி விட்டுருக்காங்க.
காக்கா வெள்ளை கலர்ல எல்லாம் தெரியுது.
சரி சரி,
காக்கா
அதனால இந்த இடத்த பார்க்க மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு மெட்டி ஒழிச்சு மெல்ல சிரிச்சு ஜோட்டு குட்டிகளை இந்த வாழ நண்டுக வாழக்கு நண்டுகளா மாமா மச்சான் சொல்லுங்க.
வெள்ளை கொடுத்து
இளவாழ தண்டுகள் வாழ கொருத்துகள் அகமத்தான் தேடி பிடிங்க.
மாமா மச்சான் தேடி போடுங்க. ஆறரைய மன்னாரு வந்த என்ன சொன்னாரு? ஆறரைய மன்னாரு வந்த என்ன சொன்னாரு? பேசி என்ன கேட்டாங்க பதில் சொல்லி பாரு. என்னையா தேடி சொல்லையா, என்னையா தேடி சொல்லையா, நீ மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாரு. இல்லையா இல்லையா சேலை கட்டி கொள்ளையா, கூலி
அள்ளி முடிச்சு
வெள்ளை தோட்டு கெட்டிகளா
இளவாழ தண்டுகள்
ஆழ குரத்திகளா மாமா மச்சான்
தேடி பிடிங்க.
ஆளப்பாரு நரியாட்டம், ஆளப்பாரு களியாட்டம், ஆளப்பாரு நரியாட்டம், ஆளப்பாரு களியாட்டம். என்னையா மாப்பிள்ள என்னையா, இந்த பப்பாளிக்கு கவலைப்பாறையா, அழகப்பா அழகப்பா அழகு வீரப்பா.
அள்ளி முடிச்சு இளவாழ தண்டுகள வாழ குருத்துகள் மாமத்தான் தேடி பிடிங்க. மாமே தேடி பிடிங்க.
நம்ம மாமா மச்சான் தேடி பண்ணி நம்ம சொல்றோம். அவ யார தேடி போனா?
எங்க தேடி பிடிக்கு? அவ அவ என்னமோ தெரியலமா, உடம்பே முடியலன்னு சொன்னா, வாந்தி வந்தியா வருதுன்னு சொன்னா, காய்ச்சல் வருதுன்னு சொன்னா, ஆமா என்னென்னமோ திங்கணும்னு சொன்னா, சாம்பலை போய் நக்கணும்டா.
ஆ சரி,
இல்ல சாம்ப திங்கணும் போய் சொன்னா.
தங்க புண்ணியவதி, நாங்க பேசாம எங்களையும் கெடுத்து விட்டோமோ?
போங்க அண்ணா, என்னமோ அசிங்கமாவே பேசுற மாதிரியே நீங்க பேசுவீங்க.
ஆமா ஆமா, நீ வாய திறந்தா அதே அப்புறம்
இங்க அப்புறம் மாங்காய் போய் கடிக்கணும்.
ஒரு ஆ?
ஏய்
ஏண்டி எடுவோட வச்சிருக்கீங்க? வரும்போது ஒரு உள்பாவடை கட்டிக்கிட்டு வர்றதுல உள்ள டவுசரோட வந்து திரியிற.
ஏண்டி குடும்பமே வணக்கம் சொல்லுது.
எங்க அந்த மாதிரி நீ வா பாப்போம்.
ஆ? உங்களுக்கு அப்படி ஒரு ஆசையா? நான் இந்த மாதிரிலாம் சிரமப்பட்டுக்கிட்டு வர மாட்டேன், ஃப்ரீயா தான் வருவேன்.
ஏண்டி போ, ஏண்டி போகவே நல்லா தானே போன,
அது மான ரோச வெக்கத்தெல்லாம் உழுந்துருச்சு.
ஏண்டி எங்க இங்க திரும்பி நில்லு.
என்னங்க
என்னடி இது கம்பூஞ்ச தேர்ந்தெடுத்து காட்டின மாதிரியே இருக்குது.
நீங்க உங்க குச்சியை விட்டு ஆட்டி காமிச்சு போறாங்க.
ஏய் நீ அந்த குச்சியில ஞாபகம் இருக்குது.
இது என்ன வித்தியாசமா?
போகையில நல்லா தானே போன,
போகும்போது நல்லா தான் இருக்குது, அப்புறம் தானே இப்படி ஆயிருது.
நல்லாதான் இருக்குது.
ஏய் நான் என்ன சொல்றேன், நீ தானே சொல்ற?
நான் நடந்த கதையை சொல்றேன்.
ஏய் பூனைக்குட்டி இருக்க
இதுக்கு யாரு காரணம்?
இதுக்கு யாருமா சொல்ல முடியும்?
வயசுக்கு.
என்னடி யாருமே தெரியலங்கிற.
எங்க ஊருக்கு பக்கத்துல மஞ்சு விரட்டு வச்சிருந்தாங்க.
ஏய் ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்க?
என்னது மஞ்சு விரட்டு?
மஞ்சு விரட்டு மாடு கொண்டு போயிட்டு மாடு விரட்டி பிடிக்க முடியாம கலப்புல ஒழிஞ்சாப்புல ஒரு கோட்டை வாங்கி சாப்பிட்டு பத்தைக்கில படுத்துட்டு, ஆமா மாடு விரட்ட பூரா போட்டுக்கிட்டு
ஆ யாரு நீ? சரி.
சரி, இந்த பிள்ளைக்கு யாரு அப்பா?
யாராச்சும் நம்ம சூர்யா மாதிரி எழுச்சாப்புல கிடைக்காம போங்க.
ஏய் யாரு பிடிக்காதவனு உடனே கை காட்டி விட்டு போயிரு.
அவ்வளவுதான். சூர்யா இருக்காங்கல்ல, சூர்யா உன் புள்ள உள்ள துடிக்குதுடா,
அப்படி சொல்ல முடியும்.
அதவே பார்க்க முடியல, அது மாதிரி ஒரு பிள்ளையா?
ஒத்துக்கிறாரு. அவ்வளவுதானே. ஆடிப்பாடி வேலை செஞ்சான்.
ஏண்டி
புறாக்க புள்ள சோப்பு சோப்பா புறக்கம் இருக்காரு.
ஏண்டி நான் இந்த இடத்துல பெண்களா இருக்கா, கைப்பட்டாலும் குத்தமில்ல, கால் பட்டாலும் என்னடி நாங்க ஆடுற மாதிரி வந்தாலும் ஆட முடியாது, பாவமா இருக்கு.
என்னம்மா ஆர்வமா
நீ புள்ளதாச்சு புள்ளடி.
கவலைப்படாதீங்கம்மா, கடைசியில நம்ம தான் பிரசவம் பாக்குற மாதிரி இருக்கும் போல.
நான் ஆடுவேன் இந்த புள்ளைய பெப்பேன்.
நீ குத்துறது அம்மாவுக்கு பயம் உண்டாகி போச்சு.
ஏண்டி நீ தட்டுற பார்த்தா ஏன் அவர் ஏன்?
நீ நீ அங்க தரப்ப இங்க குத்துற மாதிரி தெரியும்.
ஆமாம்மா ஆமா, டப்புனு பறவை விரட்டிடுமா. இங்க உள்ள பறவை குதிச்சுக்கிட்டு இருக்குது.
அதனால பறவை ஒரே வரணும் வேண்டுமா? ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
என்ன அம்மா மூஞ்சி போய் உதைக்குது புள்ள.
ஏண்டி இங்க வாடி, நீ என்னதான் உன்னை நான் அதுக்கு நீ அதுக்கு
அம்மாவுக்கு பயம்.
ஏய் டவுசரு இங்க வா, நான் வரலப்பா ஆத்தாடி.
சரிப்பட்டு வர மாட்டேன் நாங்க சொன்னமா இல்லையாடி?
ஆத்தாடியா?
ஆ
ஏண்டி நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
எதுக்கு
ஏய் நீ ஆட்டம் ஆடுறதுக்கு
சூப்பரா இருக்குமா?
ஏ அம்மா பயமுறுத்தாத, அங்கிட்டு வா.
ஏய் சாண்டி, ஆடும்போது பிள்ளைல நழுவிட்டு என்ன பண்ணுவ?
அது உள்ள பட்டு கோவணம் கட்டி விட்டுருக்கேன், கோவணத்துல விழுந்துரும்.
ஒரு சரி இத பார்த்தா ஒரு புள்ள பார்த்து இல்லையா, அஞ்சாறு பிள்ளைகள் இருக்குது.
புடிச்ச ஆலமரம் விழுது மாதிரி தொங்கிக்க வேண்டியது.
சரி பரவாயில்ல விடு.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் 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 ஆலோலமே.
பாட்டு. ஏய் இந்தா இங்க வா. என்ன சொன்னாவ சொல்லு. நீ சொல்லல உன்னை விட மாட்டேன். நீ என்ன பேர் பேச சொல்ல. என்ன சொன்னாவ? எதை காரணம் சொன்னா?
வெள்ளைப்பூடு குழம்பு வச்சு குடிக்கணுமா?
அப்படியா சொன்னாரு? அம்மாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு.
நமக்கு நமக்கு இது காணாம போட்டு பார்க்க மாட்டாங்களோ?
என்னைய இப்போ என்னடி நீ இப்படி தேடிக்கிட்டு கிடக்குற?
ஏய் நீ நீ புள்ளைய காரணம்னு சொல்லவே இல்லை. நீ வந்து என்ன சொன்ன?
ஐயோ டேய், அப்பா எத்தனை
ஏண்டி மாசமாக பிள்ளைய காண சொல்லிக்கிட்டு
ஒயரை எடுத்து சொறி புரிய செவனேன்னு இரு இருக்குதா இல்லையான்னு அப்புறம் பாத்துக்குவோம்.
புள்ளைய விட்டு விட்டுட்டு இருக்கு பாரு. என்னது இப்படி?
இது என்னடி இது?
என்னடி இது?
என்னடா அது?
என்னது?
கோயில் யானைக்கு மூணு தர்ற மாதிரி
இது என்னடி கோழி முட்டையிட்ட மாதிரி?
சரி வாமா.
அவனுக்கு புள்ள
இன்னும் இன்னும் ஒரு ஆட்டம் போட்டா சுகப்பிரசவம் ஆயிரும். இறக்கி விடுங்க.
ஆனா இந்த உலகத்துல இப்படி ஓத வந்த மாதிரி மாசம் மாசம்
ஏண்டி என்ன புள்ள எங்க? இல்ல நீ புள்ள இறங்கிட்டு இருக்கு தலைகீழா.
புள்ள புறக்க போகுது.
என்னடி புள்ளைய தூக்கி எட்டி எழுதிட்ட? இந்தாடி. ஏண்டி ஏண்டி புள்ள வளர்க்கும் பார்த்தா முட்டை போட்டு வச்சிருக்கிற?
பிள்ளைக்கு அப்பன் தலையில துண்டை விட்டாப்ல.
தூக்கி கொண்டு உட்கார்ந்து இல்லாட்டி அந்த புள்ளைய உட்கார சொல்லி குஞ்சா பறிக்க சொல்லு.
அது அது ஏகப்பட்ட குஞ்சு பொறிச்சு வச்சிருக்கு. சரியா?
என்னடி உன் வீட்டுக்கார தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்காப்ல?
என்னடா அது இப்படி?
அவன் மாதிரி யானைக்கு ஓதும்.
அண்ணா இதெல்லாம் பண்றீங்க பாருங்க.
இது யார் மனசை புண்படுத்துறது கிடையாது. கொஞ்ச நேரம் சந்தோஷம்.
ஏன் ஏண்டி வரும்போது எவ்வளவு அழகா வந்த, போகும்போது இப்படி அலங்கோலமா போறிய.
எந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு கிராக்கி?
சிநேகிதனை சிநேகிதனை
போடி அங்கிட்டு நாதாரி. பதினாறு ரூபாய்க்கு ஊரை கெடுத்தவள.
போயிட்டு வரவா? போயிட்டு வரேன். மீண்டும் சொல்றேன், யார் மனசையும் கஷ்டப்படுத்த கிடையாது. இது ஒரு சந்தோஷத்துக்காக. சாரி.
எப்ப பண்ணலாம்?
போடி.
ஐயோ, அப்பா.
நீ சொல்லி சொல்லி அப்படியே காலையில இருந்து ரத்தம் வர உனக்கு.
ரெண்டு பேரும் விடவா?
நேரம் விளையாட்டா இருந்தா வினயமா இருந்தா தான் நாவலா சிறப்பா பார்க்க முடியும்.
வினயமான இந்த இவ்வளவு மாதிரியா?
ஆத்தாடி, ஆனா இவளை பார்த்து எல்லாத்தையும் விட்டு போச்சப்பா. என்ன பாடுபடுத்துறேன்? மேல இருந்து காவல் பாக்குறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
ஆ ஆ
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து சொல்லலாம். ஆனாலும் சோ.
சோ.